அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்மளுடைய ஆசிரியர் தேர்வு வாரியமான டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக 23/6 அன்னைக்கு நடக்க இருந்த இந்த SGT சொல்லக்கூடிய செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் வந்து அவங்க வந்து அடுத்த மாதத்துக்கு அந்த எக்ஸாம் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஆர்பி வந்து இந்த வருடம் வந்து 1வது மாதம் வெளியிட்ட அறிவிக்கையில் 4000க்கு மேற்பட்ட இந்த செகண்டரி கிரேடு டீச்சர் பணியிடங்களை எக்ஸாம் மூலமாக அவங்க வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்னு அறிவித்து அதுக்கு முறையான இதெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் 23ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க வந்து இன்றைக்கி வெளியிட்ட அறிவிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில காரணங்களுக்காக அவங்களுடைய ஆபீஸ் அவங்களுடைய அந்த காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுகிறதுன்னு சொல்லி இந்த தேர்வானது வருகின்ற 21/7, அதாவது ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்ளை பண்ண எல்லாருக்குமே இந்த போய் போய் சேரணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் டைம் அதிகமாக இருக்கும், நல்லா நல்லா படிக்கலாம். ஸோ அப்படி நம்ம நினச்சிக்கிற வேண்டியது தான். ஸோ அதனால் வந்து தள்ளி போனது ஒன்றும் ஃபீல் பண்ணாமல், தப்பாக எடுக்காமல், இன்னும் நல்லா படிக்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியதுக்கு டைமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிச்சாங்களோ அவங்களுக்கு இந்த நியூஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரியட்டும். Thank you.